அதனால் தினசரி எழுதுறதுன்ற ஒரு பழக்கம் இருக்கிறதுனால அது இயல்பாகவே வந்துடும். எழுதணுமா அப்படின்ற எந்த கேள்வியும் கிடையாது. தூங்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு எழுதிடணுன்ற ஒரு எண்ணம், அதை எழுதி பதிவு பண்ணுறது. அப்படியாக நான் எழுதியதை சேமித்து வைத்து அதை திரும்ப எனக்கு அனுப்பிய நண்பர்கள், அந்த நண்பர்களில் ஒரு முக்கியமான நண்பராக கவிஞர் ராத்தே முத்துவை நான் சொல்லுவேன். அவருக்கு பல கவிதைகள் அனுப்பியிருக்கேன். இன்னும் சில தோழிகளுக்கு அனுப்புனது, இப்படியா எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் இந்த கவிதை கவிதைகளை நூலாக்கம் செய்யணுன்ற இடத்துல எனக்கு தளம் ரவி அவர்கள் மெய்ப்பு திருத்தி எனக்கு உடனடியாக ஒரு ஒரு மணி நேரத்துலலாம் வந்து ப்ரூஃப் பார்த்து கொடுத்து அப்படி வந்து நேரம் கொடுத்துருக்காங்க. நிகழ்ச்சிக்கு அழைத்த உடனேயே கமலாலயன் தோழர், குட்டிரேவதி தோழி, அம்பைமா, அதே மாதிரி மனுஷபுத்திரன், என்னுடைய தலைமை ஆசிரியர் கண்மணி பிரியா அவர்கள், மயிலை பாலு தோழர், சி எம் குமார் தோழர், நேசமணி துரைசாமி, பாரி கபிலன், நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கணும்னு சொல்லும்போது கவிஞர் அன்பர் எழுத்தாளர் அன்பரசு தோழர், அவர் ரொம்ப காத்திரமாக எழுதக்கூடியவர். கலையுறவுகள்லாம் அவர் அசந்து போய் பார்த்துருக்கேன் நான். இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்கார். இவங்க எல்லாமே உடனடியாக ஒத்துக்கிட்டாங்க. அந்த வகையில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.